வியானெல்லாம் அவளை ஒரு ஆளை அவன்கிட்ட பேசிட்டு மூஞ்சி கொடுத்துட்டு தேவையெல்லாம் குத்தி எடுத்து நான் பிடிச்சி அடி ஏறி விட்டுருவேன் சத்தியமா அவளை. நான் போனா.
அப்படி பேசுறாரு. எனக்கு ரொம்ப த்ரெட்னிங்கா ஃபீல் ஆகுது. பிக்பாஸ் prajin வந்து பிஹேவ் பண்றது, ம், முடிச்சிருவேன், வேற மாதிரி பார்ப்பேன். அது ரவுடிஸை விட்டு இருக்கீங்க, நீங்க ரவுடிசம் பண்றதுக்கு வந்திருக்காங்க. This is a show.
வியானாவுக்கு இது வரைக்கும் நான் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு ஃபயர் விட்டதில்லை. பட் ஆனால் முதல் முறையாக வந்து viyana ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதுக்கு நான் வந்து முழுக்க முழுக்க ஃபயர் விடுறேன் நண்பர்களே. என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்மளோட பேப்பர் ரவுடி பிரஜனை பற்றி இது வரைக்கும் வீட்டில் யாருமே வாய் திறந்து, முக்கியமாக கேமரா முன்னாடி போயிட்டு இந்த ஆள் இவ்வளோ ஒரு ரவுடிசம் பண்ணுறான், பெண்களுக்கு எதிராக ரொம்ப த்ரெட்னிங் பண்ணுற மாதிரி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த இடத்துலையும் ஓப்பன் அப் ஆகவே இல்லை. நானும் இந்த மூன்று வாரத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க இதை பற்றி பேசுவாங்க, இல்லைனா வீக்கெண்டில் VijaySethupathi சொல்லுவாங்க, இல்லை மக்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டு அதை சொல்லும் போது தான் அது பிரச்சனை வந்து பெருசாகும். இப்போ நம்ம பேசுறது வேற, அந்த ஆள் உள்ள ரவுடிசம் பண்ணுறான் போயிட்டு அடிக்க போகிறான் அப்படிங்கிறது வேற. அங்கே இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவங்களா இருக்கக்கூடியவங்க கேமரா முன்னாடியோ மக்கள்கிட்டயோ இந்த விஜய் இந்த விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணும் போது தான் இந்த விஷயம் வந்து ரொம்ப பூதாகரமாகும். அது முதல் ஆளாக வந்து நம்ம viyana வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்காங்க. கானா வினோத் ஒரு இடத்துல வந்து பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு எதிராக அவர் பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லி அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. அதனால தான் நான் வந்து அந்த டைம் வந்து எதிர்த்தேன். பட் ஆனால் இன்னைக்கு கா viyana வந்து சொன்ன விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க உடன்பாடு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுலேயும் ஒரு ஒரு சின்ன உள்குத்து இருந்தாலும் அவங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டு தான். ஏன்னா அவங்க வந்து எம்ஜேக்கு எதிராக பேசிட்டாங்க அப்படி இதாக பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க சொன்ன பாயிண்ட் வந்து வேலிடான பாயிண்ட் தான். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த prajin இருக்காரு, prajin அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், முன்னாடிலாம் நிற்காத, கிளம்பு கிளம்பு கிளம்பு, கிட்ட வந்து மூஞ்சிக்கு நேராக வந்து த்ரெட்னிங் பண்ணுறது என்ன சார்? எனக்கு வந்து இது ரொம்ப பயமாக இருக்குது சார் இவர்கிட்ட கேம் ஆடுறதுக்கு. இவர் ஏன் இவ்வளோ கேவலமாக வன்மமாக நடந்துக்கிறாரு? லிட்டரலாக பிக் பாஸே ஒரு விஷயத்தில் வந்து காரியத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரவுடிகளுக்கு ஏன் சார் பிக்பாஸ் ஷோவில் வந்து வாய்ப்பு கொடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி காரி துப்பாத குறையாக வந்து உமிழ்ந்திருக்கிறார். அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களாங்க? ஒன்றுமே நண்பர்களே, நைட்ல இருந்து இந்த பால் விஷயம் ஒன்று போயிட்டு இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பாலை ஒரு கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும், அந்த ரெண்டு விஷ ஜந்துகள் ரெண்டு வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு. யாரு? சாண்ட்ரா மற்றும் திவ்யா. இதுக்கு நடுவில் நம்மளோட பேப்பர் ரவுடி என்ன பண்றா தெரியுமா? பாகுபலி படம் பார்த்தீங்களா? பாகுபலி படத்தில் அனுஷ்கா கையை கை இடுப்பை தொட்டுட்டான்னு சொல்லிட்டு அனுஷ்கா கையை வெட்டி இருப்பாங்க. அது பஞ்சாயத்துக்கு வரும். பஞ்சாயத்து வரும்பொழுது அனுஷ்கா வந்து அது அனுஷ்காவும் அந்த ஆளும் வந்து நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பாகுபலி பின்னாடி நடந்துக்கிட்டே இருப்பார். இந்த கத்தியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஆ ஆ நடந்துக்கிட்டு இருப்பார். நடந்த உடனே இவங்க வந்து கேட்பாங்க, எதுக்கு நடந்துக்கிட்டு இருக்க, அவனுக்கு வந்து பயமா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு மிரட்ட மிரட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தன்னை வந்து ஒரு பாகுபலியாக உணர்ந்து கொண்டு இந்த பிரச்சனை நடக்கும் போதெல்லாம், முக்கியமாக சாண்ட்ரா திவ்யாவுக்கு நடுவில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பேசிட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டா இவர் வந்து பேச மாட்டார். இவர் ரவுடி இல்லை, இவர் பெரிய பாகுபலி இல்லை. இவர் இவர் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே கையை இப்படி கட்டிக்கிட்டு அப்படியே இப்படி நடந்து நடந்து போவார். பேசுங்கடா, என் ஒய்ஃபே வந்து பேசுறீங்களா, சண்டை போடுறீங்களா, முறடா முறை அப்படிங்கிற மாதிரி வந்து முறைச்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல ஒன்றும் பேச மாட்டான் பேப்பர் ரவுடி. பேப்பர் ரவுடி என்னைக்கு முன்னாடி பேசியிருப்பான். பேப்பர் ரவுடின்னா என்ன? ரியல் ரவுடி நேருக்கு நேராக போதுவான், பேப்பர் ரவுடி பின்னாடி தானே பேசுவான்.
viyana வந்து கேட்குறாங்க, இந்த பிரச்சனை நடந்துக்குது. இதுக்கு நடுவில் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம கிழவி சாண்டா இருக்காங்கல்ல, ஆவுன்னா கனி, இந்த பரணி பையதான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம். இந்த பரணி பையில என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சீசன் ஒன்றில் கஞ்சா கருப்பு பண்ணியிருப்பாரு. எனக்கு லிட்டரலாக இவனுக்கு பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்தா சீசன் ஒன்று தான் நண்பர்களே ஞாபகம் வருது. சீசன் ஒன்னோட காயத்ரியாக இருக்கக்கூடிய சாண்ட்ரா, சீசன் ஒன்னாக இருக்கக்கூடிய நம்ம சக்தியாக இருக்கக்கூடிய நம்மளோட பிரஜின், இது நடுவில் வந்து இப்போ கஞ்சா கருப்பு டைலக்ட் என்ன எதுக்கு எடுத்தாலும் இந்த பரணி பையன் தாண்டா காரணம் பால். அதே மாதிரி இந்த கனிதாங்க காரணம். அவன் பால் தெரியலையா, கனிதான் காரணம். உனக்கு பாத்ரூம் வரலையா, அந்த கனிதான் காரணம். உனக்கு வந்து சளி பிடிச்சிச்சு, அந்த கனிதாங்க காரணம். உனக்கு தலைவலிக்குது, அந்த கனிதாங்க காரணம். எல்லாத்துக்கும் கனிதான் காரணமா? அவன் பால் எடுத்துட்டு போயிட்டு அவரோட ஓன் டிஷ்ஷில் பால் எடுத்துட்டு போயிட்டு வெளியில கொடுப்பான். உடனே அதுக்கு கனிதான் காரணம். கனி காலடியில் எடுத்துட்டு போயிட்டு தான் அந்த பால் வைப்பான். கனி சொல்லி தான் அவன் கேட்கறான், கனி கேட்டு தான் இங்க எல்லாரும் ஆடுறாங்க, கனி சொல்லி தான் இவன் வரான், கனி சொல்லி தான் அவன் வரான். சேச்சி முடியல சேச்சி, கனி மேல உனக்கு வன்மம்னு புரியுது, அதுக்கு நீ எல்லாமே கனி கேட்டா பண்ணுவாங்க. இந்த வன்மத்துக்கு நடுவுல viyana வந்து ஒரு விஷயத்தை கேட்கறாங்க நண்பர்களே. ரொம்ப நியாயமான கேள்விதான். இப்போ கடந்த வாரங்களில் நானும் ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து ஆயிருக்கேன். என்னை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு குத்தம் பொழுது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் இருந்தாலும் பிக்பாஸ் சொன்னாரே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, எப்படி பிக்பாஸ் சொன்னாரே அப்படி ஒரே காரணத்துக்காக நான் வந்து ஜெயிலுக்கு போனேன். பட் ஆனால் நீங்கள் ஆல்மோஸ்ட் முக்கா நைட் வந்து ஓட்டிட்டீங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டு மணிக்கு கான்வர்சேஷன் நடக்குது, புரியுதா? அவங்க ஜெயிலெலாம் பெருசாக இல்லை. அவங்க ஆல்மோஸ்ட் வீட்டில் இருந்து ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து அதில் சக்ஸஸ் தான். அவங்க ஜெயிலுக்கு பெருசாக அவங்க போகலை. நீங்கள் மட்டும் என்ன உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாங்க, நீங்களும் ஜெயிலுக்கு போகணும்லங்க அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் அதெல்லாம் வந்து நீயா கேட்குற, எங்களுக்கு வந்து வேலை கொடுத்துருக்காங்க, நாங்கள் அதை பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு உருட்டை உருட்டு இருப்பாங்க. இதை வந்து உங்க நியாயமாக ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியதானே, இப்படியே ஓபி அடிச்சுக்கிட்டு வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, இப்போ நாங்களாம் ஜெயிலுக்கு வந்தோம்னாங்கன்னா பைத்தியக்காரன் தானே அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வி. இந்த இடத்துல அதை வந்து நம்ம வந்து பாராட்டணும். கேட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம பேப்பர் ரவுடி முன்னாடி பேச மாட்டான், பின்னாடி வந்துட்டு ஏய் வியானாலாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட போய் பேசணும் உட்காந்துறீங்க, அவெல்லாம் என்ன நீனா வந்து சும்மா விட்டுருக்க, அவெல்லாம் பார்த்தாலும் எனக்கு காண்டாகுது, என்ன நினச்சிட்டு இருக்க, அவெல்லாம் ஒரு ஆளா, அவெல்லாம் அடிச்சிருவேன், அவெல்லாம் மிதிச்சிருவேன், யாரா நீ? அதனால பார்க்கும்போது அப்படிதான் அது கேட்க தோணுது. யார் நீ, யாரை அடிச்சிருவ, யாரை தான் அடிப்ப, யாரை தான் வந்து மிதிப்ப, யாரை தான் டேஷ் ஆக்குவ, யார் வண்டி தான் கண்டமாக்குவ, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, அப்படி பண்ணியாச்சும் உன்னை வெளியில் அனுப்புறாங்களா என்னன்னு பார்ப்போம். அப்படிதான் தோணுது பார்க்கும்போது. யாரை பார்த்தாலும் அடிச்சிருவேன், மிரட்டுருவேன், ஏய் வார்னிங், உனக்கு வார்னிங். சுபிக்ஷா கிட்ட, சுபிக்ஷா நேற்று பேசும்போது சுபிக்ஷா என்ன சொல்லுது, அண்ணா அவர் விக்ரம் சொன்னார்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்கு வந்து எமோஷனல் பாண்டிங் இருக்குது, ஒருத்தவங்க வந்து சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களாண்ணா, பட் ஆனால் நீங்களும் அப்படி தானே நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சுபி நீ எல்லாம் பேசக்கூடாது, இந்த ஆட்கள் லிட்டரெல்லாம் பேசவே முடியல நண்பர்களே. தர்பீஸு பைத்தியக்கார மாதிரி பண்ணா இந்த ஆள் ரவுடித்தனமாக பண்ணுறான். ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் அவ்வளோதான். ரெண்டு பேருக்குள்ள நிறைய ஒற்றுமை இருக்குது, கவனிச்சிங்களா?
தர்பீஸ் வந்து தற்பெருமை பேசுவான், நான் வந்து ஒரு பெரிய நடிகர், நான் ஒரு பெரிய ஆளு, நான் அப்படி இப்படின்னு சொல்லி பேசலாம். லிட்டரலாக இந்த ஆளு வந்து தற்பெருமை தான் பேசுகிறான். நான் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், நான் ஒன்றும் காமெடின்னு கிடையாது. நான் ஆல்ரெடி இந்த காமெடியன் மேட்டருக்கு நான் நேற்றே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். காமெடின்னு ஒன்றும் கேவலம் இல்லை, ஹீரோ வந்து அவ்வளோ மேலே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு நான் வந்து ஹீரோ மெட்டீரியல், நான் வந்து வளர்ந்த விதம் அப்படி எல்லாமே தர்பீஸ் பேசுகிற எல்லா விஷயத்தையும் இந்த ஆள் பேசியிருக்கான். இந்த ஆளுக்கும் தர்பீஸுக்கும் பெரிய டிஃப்ரெண்டே கிடையாது. அந்த ஆள் வந்து கொஞ்சம் உண்மையை சொல்லணுமா, லிட்டரலாக ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா, பிரச்சனையை விட தர்பீஸ் எவ்வளோ மேல் என்ன கேட்டால் அப்படிதான் இந்த ஆள் பேசுறதையும் நடந்துக்கிற விதத்தையும் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. இதில் வந்து வியானாவை அடிச்சு விடுவேன், அவன்லாம் அப்படி கொந்தளிக்கிற ஆளு, ஆனால் முன்னாடி பேச மாட்டான், முன்னாடி இதே மாதிரி பேச மாட்டான் அந்த ஆளு. பேப்பர் ரவுடி ஏன் சொல்கிறேன்னு புரியுதா? பேப்பர் ரவுடி எல்லாருமே வந்து முன்னாடி பேச மாட்டானுங்க, பின்னாடி தான் போயிட்டு அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், செஞ்சிருவேன், பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறது, சில உருட்டங்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி வந்து viyana வந்து நேருக்கு நேராக பிக் பாஸே கூப்பிட்டு அவங்களோட வருத்தத்தை தெரிவித்து விட்டார்கள். முழுக்க முழுக்க இந்த ஆளால் எங்களுக்கு சேஃப் இல்லை, இந்த ஆள் என்னைக்காச்சும் ஒரு நாள் அடித்தாலும் அடிச்சிருவான், அடிக்கிறனாலும் ட்ரிகர் பண்ணி விட்டு யாராச்சும் அடிக்க வச்சாலும் வச்சிருவான். ஸோ அதனால ரவுடியிலேயே உள்ள அடிப்பீங்க. எனக்கு அதுதான் செம்ம காமெடியாக இருந்துச்சு. பிக் பாஸை பார்த்து கேட்டா பாரு, ஏங்க இது ஒரு ஷோ, ரியாலிட்டி ஷோங்க, இதில் ஒரு ரவுடியெல்லாம் கூட்டு வந்து விட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸை காரி துப்பி விட்டார்கள். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த விஷயத்தை இப்போ பேசுறாங்களே viyana, இது அப்படியே எடுத்துட்டு வந்து வீக்கெண்டில் VijaySethupathi சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். VijaySethupathi அதை சொல்லணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். prajin ஒரு மாதிரி கேம் ஆடுறான்ல, தன்னை வந்து ஒரு அசீமாகவோ இல்லை ஆரியாகவோ பாலாவாகவோ நினைத்து கொண்டு ஒரு கேம் ஆடுறான். சித் சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு யாரு கூடயுமே உன்னை ஒப்பிடவே முடியாது, ஏன்னா நீ கேமரே கிடையாது, நீ ஒரு பியூரான பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.